Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் இரண்டாம் நாளாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியின் இரண்டாம் நாளான இன்று பக்தர்கள் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஐப்பசி மாத பௌர்ணமி நேற்று இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு தொடங்கி இன்று இரவு ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு நிறைவடைய உள்ளதால் நான்காம் தேதி நேற்று இரவு பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நேற்று மாலை திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்து ராஜகோபுரம் எதிரே கற்பூரமேற்றி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவல பாதையில் இரவு முழுவதும் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளான இன்று கிரிவலம் முடிந்த பக்தர்கள் பெரிய தெரு, இரட்டை பிள்ளையார் தெரு, தென் ஒத்தவாடை வீதி உள்ளிட்ட பல்வேறு தெருக்களில் நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் ராஜகோபுரம் வழியாக கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட்டு தரிசனம் முடிந்து திருமஞ்சனம் கோபுரம் வழியாக பக்தர்கள் வெளியே செல்ல அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.